ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பா திருமலை திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உனக்கு நிச்சயம் ஒரு நல்லது நடந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. அதன் பொறுப்பு நீ என்ன நினைக்கின்றாய் என்பதில் தான் உள்ளது. உனது எல்லா கவலைகளுக்கும் அதுவே காரணம். நல்லதோ கெட்டதோ உனக்கான எல்லாம் எழுதி வைக்கப்பட்டது. அதிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. உன் எண்ணங்கள் திசைக்கு திசை மாறி அனைத்து விஷயங்களையும் உன் தலையில் போட்டு அரைக்க வைக்கின்றது. அதன் வேலைப்பாட்டால் தான் இன்று உன்னை மன அழுத்தத்தில் தள்ளியுள்ளது. அதிலிருந்து நீ மீண்டு வருவதற்காக நான் எல்லா முயற்சியையும் எடுத்து வருகின்றேன். உன் கண்ணீரின் வெப்பத்தை உன் அப்பா நான் உணர்கின்றேன். என் அன்பு குழந்தையான நீ மனம் தளரலாமா? உன் மன வலிமையை உன் அப்பா நான் அறிவேன். நீ துவண்டு போகும் மனநிலை கொண்டவர் இல்லை. நீ வாழ்க்கையில் சாதிக்க பிறந்தவர். வாழ்க்கை என்பது என்ன என்பதை உணர்ந்து அதை வாழப்போகிறவர். நீ பாக்கியசாலி. வாழ்க்கையில் எல்லா நாளும் முட்கள் மேல் நடக்கும்படி இருக்காது. மலர்கள் மீதும் நீ சவாரி செய்வாய். உன் கால்கள் மீது முட்கள் படும் பொழுது அதை தாங்கும் வலிமையை உனக்கு நான் தருவேன். உன்னுடன் இருந்து அதை நான் கடக்க செய்வேன். அதனால் நீ தனித்து விடப்படவில்லை. முட்கள் ஏற்படுத்திய காயத்தின் ரணத்தை நான் சரி செய்வேன். உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன். நான் தனித்து நின்றேன், எனக்காக யாருமே இல்லை என்று இனிமேல் நீ புலம்ப தேவையில்லை. உனக்காக எல்லா ரூபத்திலும் உன் அப்பா நான் இருப்பேன். என்னுடைய வார்த்தைகள் அனைத்தையும் உன்னுடைய சிந்தனையில் வைத்துக் கொண்டு முகமலர்ச்சியோடு நீ உன் வாழ்க்கையை ஆரம்பித்துக் கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி தருவேன். அதுவரை பொறுமை, நம்பிக்கையோடு கோபத்தை தவிர்த்து நில். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகின்றது. புதிதாக ஆரம்பிக்க போகின்றது. நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்க போகின்றாய். உன்னுடைய உள்ளமும் உன்னுடைய இல்லமும் தீப ஒளியால் ஜொலித்ததை போல் உன்னுடைய வாழ்க்கையும் ஜொலிக்கப் போகின்றது. என்னுடைய ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்றும் நீ பிரகாசமாக இருக்கப் போகின்றாய்.
கடன், பகை, நோய் இந்த மூன்றிலிருந்தும் உன் அப்பா நான் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உனக்கான நல்லது நடக்க தொடங்க போகின்றது. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.